நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன நியூஸ் பார்க்க போறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா யூஎஸில் நியூ ஆர்லின்ஸ் அப்படிங்கிற நகரத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, நியூ இயரை கொண்டாடுறதுக்காக மக்கள்லாம் போர்பன் ஸ்ட்ரீட்டில் கூடி இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ட்ரக்கு வேகமாக வந்து மோதிருக்கு. அந்த ட்ரக்கு மோதினதில் வந்து மொத்தம் பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரக்கு ஓட்டின டிரைவர் வந்து வேன் அதாவது தெரியாமல் வந்து மோதலையாம், வேணும்னே வந்து மோதிருக்கான் அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரக்கு ஓட்டின டிரைவர் வந்து உள்ளே இருந்து துப்பாக்கியை எடுத்து மக்களை நோக்கி சுட்டிருக்கான். அப்புறம் அந்த துப்பாக்கி எடுத்து சுட்டதில் ரெண்டு போலீஸ்க்கும் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அமெரிக்கன் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ட்ரக்கு ஓட்டின டிரைவரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. இதுதான் இவ்வளோதான் இந்த நியூஸு. அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, ரஷ்யா அதாவது ரஷ்யாவிலேருந்து உக்ரைன் வழியாக எரிவாயு எரிவாயு விநியோகத்தை ஈரோப்புக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப வருஷமாக வந்து ரஷ்யாவிலேருந்து உக்ரைன் வழியாக எரிவாயுவை வந்து ஈரோப்புக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த எரிவாயு விநியோகத்தை இப்போ கொண்டு போகிறதுக்கு அக்ரிமெண்ட்டு முடிஞ்சிருச்சு. அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட்டு போட்டிருந்தாங்களாம். அதனால இப்போ ரஷ்யா உக்ரைனுக்கு போர் நடந்துட்டு இருந்த நேரத்துலையும் வந்து இவ்வளோ வருஷமாக விடாமல் அங்கேருந்து எரிவாயு அங்கே ஈரோப்புக்கு போயிட்டு இருந்தது. இப்போது அந்த அக்ரிமெண்ட்டு முடிஞ்சதுனால உக்ரைன் வந்து அதை நிறுத்திட்டாங்க. இதனால ஈரோப்பில் எரிவாயு விநியோகத்துக்கு எரிவாயுவுக்கு வந்து விலை அதிகரிச்சிருக்கும், அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து இன்னைக்கு வந்து சென்னை செம்மொழி பூங்காவில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மலர் கண்காட்சியை திறந்து வச்சிருக்காரு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது வருஷமாக திறந்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் வந்து மலர் கண்காட்சி நுழைவு கட்டணம் வந்து பெரியவங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபாயும் சின்னவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபாயும் இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நுழைவு கட்டணம் வந்து இரநூறுவாயும் சின்னவங்களுக்கு நூறுரூவாயும்னு ஏறி இருக்கு. இதனால மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம் கன்னியாகுமரி இருக்குல்ல, அந்த கன்னியாகுமரியில் வந்து கண்ணாடி பாலம் கட்டினாங்கல்ல, அது எதுக்காக அப்படின்னா வந்து அதாவது விவேகானந்தா ராக்கு வந்து பெருசாக இருக்குது, திருவள்ளுவர் சிலை வச்சிருக்க இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து படகு, அதாவது விவேகானந்தா ராக்குக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் மக்கள் வந்து படகுல போனால் அடிக்கடி வந்து அடிக்கடி இல்லை, எப்போவாவது வந்து இந்த மாதிரி கடல் சீற்றம் ஏற்பட்டு மேலே கடல் வந்து மேலே கடல் அலை மேலே வந்துச்சுன்னா போட்டில் வந்து போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி கீழே போனாலும் போக முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த விவேகானந்தா ராக்குக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் நடுவில் ஒரு கண்ணாடி பாலத்தை அமைச்சிருக்காங்க. இதுக்காக தான் வந்து கண்ணாடி பாலத்தை அமைச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து நியூ இயர் நியூ இயர் அப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து எப்படி விஷ் போட்டிருந்தாருன்னா, நல்லவங்களும் ஆண்டவன் சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான் ஆனால் கைவிட்டுருவான் அப்படிங்கிற பாஷாவோட டைலாக்கை வந்து போட்டு எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தாரு. இது எதுக்காக போட்டார், இது ஏன் போட்டார் அப்படின்னு நிறைய சோஷியல் மீடியாலலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக இப்படி போட்டார் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தோணுச்சுன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
<laughs> பாஷா மாணிக் பாஷா. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.